Hi friends, welcome to RANI'S OFFICIAL. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா masala poori தான் பார்க்க போகிறோம். மசாலா பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் பார்க்க போகிறோம். இப்போ மசாலா பூரிக்கு மாவு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மாவு வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஓமம் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஓமம் வந்து ஃப்ளேவருக்காக அது நல்லாயிருக்கும் வாசனையாக. ஓமத்தை வந்து நல்லா கசக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து மாவை உப்பு போட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த மாவோட நான் கொஞ்சம் ரவை ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன். இது எதுக்குன்னா நம்ம வந்து பூரி பண்ணும்போது ரவையை சேர்த்து நீங்கள் பூரி பண்ணிங்கன்னா அந்த பூரி நல்லா உப்பெல்லாம் ரொம்ப நேரம் உப்பலாகவே இருக்கும். அதனால் நான் இதை ஊற வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணி மாவை பிசைஞ்சிக்கலாம். மாவை இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நம்ம கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவி எண்ணெய் லைட்டாக இது பண்ணிவிட்டு இதில் இது பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் மாவு வந்து காயாமல் இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நான் அதுக்குள்ளேயும் குருமா ரெடி பண்ணுறேன். இப்போ நம்ம மசாலா பூரிக்கு குருமா ரெடி பண்ணிக்கலாம். குருமாவுக்கு வந்து நான் வெங்காயம், ஒரே ஒரு சின்ன தக்காளி, 2 பச்சை மிளகாய் வந்து நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அதுக்கு ஒரு சின்ன மசாலா வந்து உடச்ச கடலையும் இந்த காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாவும் போட்டு நம்ம மிக்சியில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு ஒவ்வொன்றா வதக்க வேண்டியதை நான் வதக்கும் போது காமிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் சூடானோடனே சோம்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம தட்டி வச்ச இஞ்சி பூண்டு அதில் ஆட் பண்ணி கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌனாக வதங்கினோடனே நம்ம தக்காளி சேர்த்து வதக்கிட்டு நான் காமிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி மஞ்சத்தூள் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே நம்ம அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு 2 நிமிஷம் வச்சு வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச உடச்ச கடலையும் பச்சை மிளகாவும் இதை போட்டு இதில் ஊற்றிடலாம். உடச்ச கடலையும் பச்சை மிளகாவும் தான் இதில் காரமேமோ. திக்னஸ்க்கு வந்து உடச்ச கடலை, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா. இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. தண்ணி ஊற்றி உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ திக்னஸ்க்கு நீங்கள் தண்ணி உப்பு எல்லாம் செக் பண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க.
இப்போ ஆயில் கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் சேர்த்தாச்சு. இது நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம பூரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு நல்லா இது பண்ணி விடுங்க. இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு ஆயில் அப்படி மேலே ஊற்றி விடுங்க. நல்லா புஸ்ஸுன்னு வரும் பூரி. இங்கே பாருங்கள், நல்லா எப்படி எலும்பி வருதுன்னு. அவ்வளோதான். இது மாதிரி எல்லா பூரியும் நம்ம அப்படியே போட்டு போட்டு எடுத்துட வேண்டியதாக. சுட்டு நான் சுட்டு எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், குருமா ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம கருவேப்பிலை மல்லித்தலை தூவி இறக்கிற வேண்டியதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ டேஸ்டான masala poori வித் குருமாவோட ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் குட்டி பசங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு குருமா தான் வச்சு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதுலேயே நம்ம காரம் எல்லாமே இருக்குது, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் RANI'S OFFICIAL subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டேனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் RANI'S OFFICIAL. Bye.